வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக கருதுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் இன்னும் விரிவாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை உங்களுடன் பகுப்பாய்வு செய்வோம். Snowflake Inc, டிக்கர் SNOW. மே 23, 2025 இன் தகவலை பயன்படுத்தி இந்த மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Snowflake Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சாஃப்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் 34 நிறுவனங்கள் ஒப்பிடுவதில் ஈடுபட்டுள்ளன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 புள்ளிகளில் 7.5 மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 0 புள்ளிகள். பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.9 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்திற்கு -7.5 புள்ளிகள் மதிப்பீட்டிற்கு எதிராக Snowflake Inc. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் Snowflake Inc. மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் கடந்த 12 மாதங்களில் பங்கு இருப்பதைக் காணலாம். Snowflake Inc 23.3% மாற்றத்தை காட்டியது. 21.2% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Snowflake Inc 67.78 billion டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் 1073 பில்லியன் டாலர் ஆகும். Snowflake Inc 6.318% கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள நடுத்தர அளவிலான நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 2.97 பில்லியன் டாலர். 118 பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன் Snowflake Inc 2.511% உள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Snowflake Inc சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 6.318%. புத்தக மதிப்பு மூலதனம் 2.511%.
இது சந்தை மதிப்பை விட 60% குறைவு. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு மோசமானது -1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் $3.325 பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. நிறுவனத்தின் மூலதனத்தில் 112% புத்தக மூலதனமாக்குவதற்கான நிதிப் பொறுப்புகள். நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு மோசமானது -1 புள்ளி. நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் அதன் வருவாய் விகிதம் 0 ஆகும். 40.6 என்ற துணைப்பிரிவில் சராசரியாக உள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள சராசரியை விட மோசமாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $1,399 மில்லியனாக இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருமானம் $516 மில்லியனாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது இப்போது இருப்பதை விட 63.1% குறைவாகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 17.7 ஆகும். துணைப்பிரிவின் சராசரி 3.3 ஆகும். இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட 436% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமானது -1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $3,840 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. அது நிறுவனத்திற்கு மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள புள்ளி விவரங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை புள்ளி விவரங்களின் மதிப்பீடு மோசமானது -1 புள்ளி. விளிம்பு நிலை -36.4%. துணைப்பிரிவின் சராசரி 8.2%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 44.6%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 0.961% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 557% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 8,653 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு 1,316 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 557.5%.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் -178.5 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரி $32,400. மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு 451% ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் -0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் $490 ஆயிரம். துணைப்பிரிவில் 395 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 24%. துணைப்பிரிவு புள்ளிவிவரங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியர் மதிப்பீட்டின் விற்பனை கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 3%, துணைப்பிரிவுக்கான சராசரி 3.2%. இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் குறிகாட்டியாகும். தொழில்நுட்பக் காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 80% அளவைக் காட்டுகிறது. Snowflake Inc. துணைப்பிரிவில் RSI நிலை 14, தோராயமாக 61%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு மதிப்பீடு சுமார் $203 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் $219 ஆகும். தற்போதைய மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக 8% ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் மதிப்பீடு குறிப்பு முறையால் எடுக்கப்பட்ட அனைத்து பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்கு மதிப்பீட்டின் விளைவாக Snowflake Inc. உதவி அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU.Markets. நீங்கள் உண்மையிலேயே முழு கிரகத்திலும் சிறந்த பார்வையாளர்கள்.